Hi viewers, welcome back to my channel. This is me Jayan. நாம் இன்னைக்கு இருக்குன்னா electric வெஹிக்கிள் ஷோரூம் தான் இருக்கும். ஸோ இந்த ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஈரோடு பெருந்துறை போகிற ரோட்டில் வீரப்பம்பாளையத்தில் தான் இருக்குது இந்த ஷோரூம். ஸோ இந்த ஷோரூமில் வந்து because and ஒக்காயா அப்படின்றது இருக்குது. இதில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் புஷ் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், வாங்க, welcome to because showroom. நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா வீரப்பம்பாளையம் பிரிவில் இருக்குது. வீரப்பம்பாளையம் டு பெருந்துறை ரோட்டில் ஆப்போசிட் டு ஹோண்டாய் ஷோரூமில் நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம மல்டி பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளது ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பிகாஸ்ங்கிற மாடல். பிகாஸில் ரெண்டு மாடல் இருக்குது. Because C12 IMAX and EX இருக்குது. வாங்க நம்ம C12 IMAX model பார்க்கலாம். இந்த C12 IMAX 2.0ங்கிற மாடல். நம்மளது பார்த்தீங்கன்னா front and back tubeless tyres வந்துடும். அது போக லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் battery தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரண்ட் வீல் 12 இன்ச் இருக்கும், பேக் வீல் 10 இன்ச் இருக்கும். ஸோ உங்களுக்கு கார்னரிங் பண்ணும்போது பாடி பேலன்ஸ் ஈக்குவலாக இருக்கும். பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா காம்பி பிரேக்கிங் சிஸ்டம் யூஸ் பண்ணிருக்கோம். ஃப்ரண்ட் பிரேக் பிடிச்சிங்கன்னா 70% ஆக்ட் ஆகும், பேக்கில் 30% ஆக்ட் ஆகும். ஸோ ஸ்கிட்டிங் ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்காதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3.3 kilowatt battery, lithium ferrophosphate battery தான் யூஸ் பண்ணிருக்கோம். லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்ங்காட்டி உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆச்சுனாலும் ஸ்மோக் மட்டும்தான் வரும், இந்த ஃபயரிங் சென்ஸ் இருக்காது. அது போக 23க்கு ஸ்பேஸ் வந்துடும் உங்களுக்கு. பின்னாடி ஒரு சின்ன battery கொடுத்துருப்போம், 5 ஆம்ஸ் battery. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லைட் ஹாரன் ஹெட்லைட்டுக்குள்ள தனி battery வந்துடும். ஸோ மோட்டருக்கு மட்டும்தான் இந்த battery யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட சீட் பார்த்தீங்கன்னா 1773 mm சீட். ஸோ 3 பேர் வரைக்கும் தாராளமாக நம்ம போய்க்கலாம். நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்துக்கலாம். நம்மளது வந்து battery percentage, drive to empty. Drive to எம்டின்னா நம்ம போகிற ஸ்பீடுக்கு எவ்வளோ இந்த வெஹிக்கிள் போகும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 2 மோடு வருது, டிரைவிங் மோடு வருது. எக்கனாமிக் மோடில் 45 கிலோமீட்டர் ஸ்பீட், ஸ்போர்ட்ஸ் மோடில் 60 கிலோமீட்டர் ஸ்பீட் வரைக்கும் போய்க்கலாம். நம்ம வெஹிக்கிள் டாப் ஸ்பீட் 60 கிலோமீட்டர் speed வந்துடும். அது இல்லாமல் இங்கே ஒரு battery ஸ்டோரேஜுக்கு, சார்ஜருக்கு ஸ்டோரேஜுக்கு நம்ம ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறோம். இங்கேயும் நம்ம ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்துடும்.
இல்லை, சார்ஜர்லாம் போட்டுக்கலாங்களா?
நம்ம சார்ஜர்ல இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இல்லை, இந்த
இது வந்து நம்ம மொபைல் சார்ஜிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
மொபைல் சார்ஜர் யூஸ் பண்ணிக்கலாம்.
வாட்டர் can ஹோல்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிகாஸ்ல பார்த்தீங்கன்னா 6 கலர் வருது. Yellow, black, matte blue, white, matte green, red, racing red வருது. இதில் பிகாஸ்ல C12 ஐமேக்ஸில் இன்னொரு மாடல் இருக்குது, C12 IEXங்கிற மாடல். அது 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரும். ஒரு டைம் சார்ஜ் பண்ணால் 80 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போய்க்கலாம். அதுவும் ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல் தான் உங்களுக்கு. வாங்க அந்த மாடலும் பார்த்துடலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா பர் சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய்க்கலாம். ஈகோ மோட்ல நீங்கள் 80 கிலோமீட்டர் அண்ட் ஸ்போர்ட்ஸ் மோட்ல 70 கிலோமீட்டர் ரேஞ்ச் நம்ம பண்ணிக்கலாம். டோட்டல் வெயிட் கெப்பாசிட்டி 250 kg வரைக்கும் நம்ம வெயிட் கெப்பாசிட்டி இந்த வண்டியில யூஸ் பண்ணிக்கலாம்.
சேம் அதில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இதில் இருக்கு.
சேம் ரெண்டும் ஒரே வெஹிக்கிள்ஸ் தான்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வரும்?
அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா battery கிலோவாட் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. அது 3 கிலோவாட் battery வருது, இது 2 கிலோவாட் battery வரும்.
இப்போ வந்து battery சார்ஜ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால எவ்வளோ கரண்ட் இருக்கும், அதனால நமக்கு எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி வந்து
ஆமாங்க. மேக்ஸ் மாடல், மேக்ஸில் 2.0 மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 யூனிட் கரண்ட் கன்சியூம் பண்ணும். EX model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 யூனிட் கன்சியூம் பண்ணும் பர் சார்ஜுக்குங்க. நம்ம battery க்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா 5 years or 50,000 kilometres கொடுக்குறோம். இது ஆக்சுவலாக அடிஷ்னல் வாரண்டி, எக்ஸ்டர்னல் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா 3 years or 36,000 kilometres கொடுக்குறோம். சார்ஜர் அண்ட் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு 1 இயர் வாரண்டி வந்துடும். லைட்ஸ் பார்த்தீங்கன்னா LED lights கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா வெஹிக்கல்லையும்
டே டைம்ஸில் உங்களுக்கு டிஆர்எல் லைட்ஸ் வந்துடும். நைட் டைமில் வந்து டிம் அண்ட் பிரைட்.
நம்பர் பிளேட் இருக்க vandi, நம்பர் பிளேட் இல்லாத vandi அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க battery.
வாங்க,
ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
நமக்கு நம்பர் பிளேட் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல் எல்லாமே நம்பர் பிளேட் நம்ம போடுவோம். ஆர்டிஓ பண்ண வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னாலே உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆகும். நம்ம இன்சூரன்ஸ் கவரேஜ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டிஓ பண்ணணும். ஓவர் 45 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே ஒரு வெஹிக்கிள் போச்சுனாலே அது வந்து நம்ம ஆர்டிஓ பண்ணி தான் ஆகணும். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே 60 கிலோமீட்டர் ஸ்பீட், அதாவது 2500 வாட்டுக்கு மேலே இருக்குது. அதுக்கு எல்லாமே நம்ம ஆர்டிஓ பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம ஆர்டிஓ பண்ணுறதுனால என்ன யூஸ்னா வெஹிக்கிளுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கும். In case any damage or problems ஆச்சுனாலும் நம்ம இன்சூரன்ஸில் கவர் பண்ணிக்கலாம். இப்போ because vehicle பற்றி பார்த்தோம், நம்ம ப்ரைஸிங்கை பற்றி பார்த்துடலாம். ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம because C12 IMAX 2.0 பார்த்தீங்கன்னா 1,36,000 வருது. ஆனால் இப்போ ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ வந்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் ஆஃபரில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், நம்ம என்ன பெஸ்ட்டோ நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அப்போ ஃப்ரீ கிஃப்ட்ஸும் கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம பிகாஸில் சர்வீஸ் பற்றி நம்ம சொல்லலை. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 7000 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் தான் service. First service 500 kilometre or 1 மந்தில் பண்ணுவீங்க. செகண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 7400 கிலோமீட்டர்ஸில் பண்ணுவீங்க. ஸோ வந்து 7000 கிலோமீட்டர் ஆர் 8 மந்த்துங்கும் போது உங்களுக்கு ஒரு பெரிய சர்வீஸ் காஸ்ட்டே வராது. மினிமம் காஸ்ட்டில் தான் வரும். ஒரு பெட்ரோல் vandi கம்பேர் பண்ணும்போது இ வெஹிக்கிள்ஸில் உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட் அந்தளவுக்கு வராது. Because நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. கஸ்டமர் சப்போர்ட்டும் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்மக்கிட்ட அடுத்த இன்னும் 2 மாடல்ஸ் இருக்குது. நம்ம கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் பண்ணிட்டு இருக்கோம், அதாவது லோடு பர்பஸ்க்காக. வாங்க அந்த வண்டியை பார்க்கலாம். நம்ம இப்போ because பார்த்தோம். நம்ம இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒக்காயாங்கிற மாடல் பார்க்க போகிறோம். ஒக்காயா மாடலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வேரியன்ட் இருக்குது. 80 kilometres range and 120 kilometres range. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு டியூப்லெஸ் டயர்ஸ் தான். Front 12 inch and back 12 inch வரும். லைட்ஸ் பார்த்தீங்கன்னா LED lights வந்துடும். இது லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டியோ லுக்கில் இருக்கும். நல்ல முன்னாடி ஸ்பேஸ் நல்லா வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் battery அந்த அளவுக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். முன்னாடி நல்ல ஸ்பேஸ் இருக்கும். அது ஒரு நல்ல அட்வான்டேஜ் இந்த வெஹிக்கிளில். ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இதில் 75 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் நம்ம டாப் ஸ்பீட் போய்க்கலாம். மொத்தம் 3 ஸ்பீட்ஸில் இருக்குது. ஃபர்ஸ்ட் மோடில் பார்த்தீங்கன்னா 50 kilometre speed, second mode 60 and third மோடில் 75 kilometre speed with reverse ஆப்ஷனோட வந்துடும். அடுத்த ஆப்ஷன் சேஃப்டி ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா ரிமோட் லாக்ஸ் கொடுத்துருப்போம். ஒன்ஸ் நம்ம ரிமோட்டில் லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா வெஹிக்கிள் யாராச்சும் டச் பண்ணாங்கனாலோ மூவ் பண்ணாங்கனாலோ அலார்ம்ஸ் வந்துடும். மோட்டர்ஸும் லாக் ஆகிக்கும். வித்தவுட் கீஸில் நம்ம வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நமக்கு சாவியே தேவையில்லை. இந்த பேட்டரிஸும் பார்த்தீங்கன்னா LFP battery தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பேட்டரியும் பார்த்தீங்கன்னா LFP battery தான். ஸோ சேஃப்டி வைஸ் உங்களுக்கு இன்னும் அட்வான்டேஜாக இருக்கும். ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா டிக்கி ஸ்பேஸ் உங்களுக்கு ஃபுட் ஸ்பேஸ் நல்ல பெரிய ஸ்பேஸாகவே வரும்.
இங்கே battery
battery பார்த்தீங்கன்னா கீழே பிளேஸ் பண்ணியிருப்போம். கீழே ஸ்பேஸ் பண்ணியிருப்போம்.
இதில் நெட்டு ரிமூவ் பண்ணி
நம்ம ரிமூவ் பண்ணுறதுனா சர்வீஸ் வரும்போது தான் ரிமூவ் பண்ண முடியும். உங்களுக்கு இன்பில்ட் battery தான் இது. இது வந்து நம்ம கழட்டி சார்ஜ் பண்ண முடியாது.
இன்பில்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து எங்கே போனாலும் battery கழட்டி கொண்டு போய் போட முடியாம வண்டியோட கொண்டு போய் நிறுத்தி போடுற மாதிரி
ஆமாம் மேம், இதில் ஒக்காயால மட்டும் இந்த மாதிரி மாடல்ஸ் தான் இருக்கும். என்னென்னா நமக்கு வந்து ஒரு சேஃப்டி வைஸ் வந்து அப்படியே இருக்கும். battery ஃபிக்ஸ்டாக தான் வரும். இந்த டிசைன்ஸில் அப்படியே தான் இருக்கும். இதுவும் ஒரு அட்வான்டேஜ் தான். யாரும் battery டக்குன்னு ரிமூவ் பண்ண முடியாது. Because இதோட பேட்டரியோட சைஸ் வந்து பெரிய சைஸ். நம்ம 20 kg வரும் பேட்டரியோட சைஸ். அந்த வெயிட்டை நம்ம கேரி பண்ண முடியாதுங்காட்டி நம்ம ஃபிக்ஸ்டாகவே கொடுத்துட்டாங்க. மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ஹப் டைப் மோட்டார்ஸ். வீல்லையே மோட்டார் இருக்குது. ஸோ உங்களுக்கு 100% பேட்டரியோட பவர் வந்து வீலுக்கு கண்டிப்பாக போயிடும். IP67 rating இருக்கங்காட்டி எவ்வளோ தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் நீங்கள் ஓட்டிட்டு போய்க்கலாம்.
ஸோ உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தான். இதில் இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ஜே பைக்ஸில் நம்ம கஸ்டமருக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக அது வந்து சார்ஜபிள் தான். இப்போ இருக்க ஆஃபர்ஸில் எடுக்கிறவங்களுக்கு அதுவும் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நார்மலாக கம்பல்சரி சார்ஜபிள் தான்.
ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர்ஸ். மொத்தம் இதில் ரெண்டு ரேஞ்சில் வெஹிக்கிள் இருக்குது, 80 and 120 kilometres. Colour option பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸில் வரும். 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1,10,000 வருது. உங்களுக்கு 120 கிலோமீட்டர் ரேஞ்ச் எடுத்தீங்கன்னா 1,20,000 வருது. உங்களுக்கு 1,20,000 vehicle 120 kilometres mileage எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் battery வந்துடும். கீழே ஒரு battery, பின்னாடி ஸ்பேஸில் ஒரு இங்கே ஒரு battery வந்துடும். ஃபுட் ஸ்பேஸ் வராது, நமக்கு ஃபுட் ஸ்பேஸ் வராதுங்க 120 கிலோமீட்டர் ரேஞ்ச் எடுக்கும்போது. எம்சிபி யூனிட் கொடுத்துருப்போம். எம்சிபி யூனிட் கொடுத்துருக்கங்காட்டி இன்கேஸ் ஏதோ ஒயரிங்கில் டேமேஜ் ஆகுனாலும் ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகிக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் battery க்கு கன்வெர்ட் ஆகாதுங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்லெஸ் டயர்ஸ் தாங்க, சேம் மோட்டார்ஸ் தான். ஒக்காயாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு battery மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். ஸோ battery யில் வந்து அவங்களோட இது நல்லாயிருக்கும், அவங்களோட குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும், பில்டப் குவாலிட்டியும் நல்லா கொடுத்துருப்பாங்க. ரிவர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு அந்த வெஹிக்கிளில் வந்துடும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ஃபேமிலி கமிட்மெண்ட் வெஹிக்கிள். இப்போ நம்ம கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்க்கலாம். கமர்ஷியல் வெஹிக்கிளில் நம்ம வந்து பவரோங்கிற பிராண்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் இந்த வெஹிக்கிள் நம்ம போய்க்கலாம். பர் சார்ஜுக்கு 150 கிலோமீட்டர் ரேஞ்சு போகலாம். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் battery தான். 3.37 கிலோவாட் வருதுங்க. Front and back tubeless tyres. Front பார்த்தீங்கன்னா 13 இன்ச் அண்ட் பேக்லேயும் 13 இன்ச் வரும். இதில் மொத்தம் 3 ரைடிங் மோட்ஸ். கேரியர்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் இதுலேயே வந்து ஒரு 10 to 15 kg வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். ஃபோக்ஸ், டுவெல் ஃபோக்ஸ் கொடுத்துருக்கோம். பிரேக்கிங் சிஸ்டம் டிஸ்க் பிரேக்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல். நம்மள வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் யூஸ் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் இது பார்க்கிங் மோட். நம்ம வந்து 3 ரைடிங் மோட்ஸ் வந்துடும். ஃபர்ஸ்ட் மோடில் 45 kilometre speed, second 60 kilometre speed, third பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர் ஸ்பீட். இந்த வெஹிக்கிளில் ரிவர்ஸ் ஆப்ஷனும் வந்துடும். ரிவர்ஸில் 10 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம ரிவர்ஸில் எடுத்துக்கலாம். 10 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம ரிவர்ஸில் போய்க்கலாம். பார்க்கிங் மோடு வந்துடும், ஹாரன்ஸ் வந்துடும். இதுலேயும் நம்ம ரிமோட் லாக் யூஸ் பண்ணிருக்கோம். வித்தவுட் கீஸ் நம்ம வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆனால் நம்ம கீ மட்டும் ஒரு 5 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வெஹிக்கிள் பக்கத்தாலேயே இருக்கணும். அப்போ தான் நம்ம ரிமோட்டில் யூஸ் பண்ண முடியும். ஆன்டி தெஃப்ட் அலாரம்ஸ் இந்த வெஹிக்கிளில் வந்துடும். ஸ்டோரேஜ் இந்த வெஹிக்கிள் மெயின் கமர்ஷியல் யூஸ் பண்ணுற காரணமே இந்த பின்னாடி சீட் தான். நீங்கள் ஒரு 2 பேர் போகிறீங்க, 2 பர்சன் போகிறீங்கன்னா ஒரு சீட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே நம்ம அன்ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா இது லக்கேஜ் கேரியராக யூஸ் பண்ணிக்கலாங்க. மொத்தம் 250 kg வரைக்கும் இந்த வண்டியில் லோட் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பின்னாடி வைக்கிறதுக்கு இப்போ ஒரு சில பேர் சிலிண்டர் கொண்டு போவாங்க, தண்ணி கொண்டு போவாங்க, அவங்கெல்லாம் இந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். வேணா அன்ஃபோல்டும் பண்ணிக்கலாம். சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா பேக்கில் 2 சஸ்பென்ஷன் கொடுத்துருப்போம். ஆனாலும் எவ்வளோ ஹெவி வெயிட் வச்சாலும் நாங்கள் தாங்கிறதுக்கான வெயிட் இருக்கும். இது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல் தான். Registration model, insurance, RTO work எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்றோம்.
எல்லாமே நீங்களே பண்ணுவீங்க.
நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
அமௌண்ட்டு
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,000 வருதுங்க. இப்போ இருக்க ப்ரைஸ் போட்டு இப்போ இருக்க ஆஃபர்ஸில் எடுத்தீங்கன்னா 1,22,000க்கு நம்ம வெஹிக்கிள் கொடுக்குறோம். லைட்ஸ் பார்த்தீங்கன்னா LED lights வந்துடும். இந்த வண்டிக்கு battery warranty 3 years or 30,000 kilometres கொடுக்குறோம். மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா 10 year, 10 1 year R
இதுக்கு battery எங்கே வச்சுருக்கீங்க? எப்படி கழட்டி எடுத்து கழட்டி சார்ஜ் போட்டுக்கலாம்?
வெஹிக்கிளோடைய நம்ம சார்ஜ் பண்ண முடியும் இந்த வண்டியை.
இதில் வந்து இப்போ நம்ம எல்லா வெஹிக்கல்லையும் நம்ம உள்ளுக்குள்ளே டிக்கி சீட்டுக்கு அடியில் ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம் மேம்,
ஸோ இதில் அந்த மாதிரி எங்கேயாவது ஸ்பேஸ் இருக்கா? இல்லை லக்கேஜ் பேக் மட்டும் தான் இருக்கு.
கண்டிப்பாக மேம். இல்லை, இதுலேயும் நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி வந்துடும். வித் MCB யூனிட்டோட கொடுத்துட்றோம். வெஹிக்கிளோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 kg தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு வந்து ஒரு ஹெவியான வெயிட் அப்படின்லாம் தோணாது. மெயின் வந்து ஒரு இந்த வெஹிக்கிளில் ஒரு 250 kg வச்சுட்டு ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஏறிங்கன்னா கூட தாராளமாக நீங்கள் ஏறி போகலாம். அந்த அளவுக்கு இதோட battery யோட பவர் இருக்குது. 2500 வோல்ட் வரைக்கும் இந்த battery பவர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 250 kg வச்சுட்டு ஒரு ஹில்ல ஏறீங்க அப்படின்னா கூட தாராளமாக நம்ம ஏறி போகலாம். மெயின் கொரியர்ஸ் எல்லா கமர்ஷியல் பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ ஒரு வாட்டி நம்ம சார்ஜ் போட்டோம்
ஒரு ஒன் டைம் சார்ஜ் பண்ணோம்னா நம்ம 5 யூனிட் வரைக்கும் பிடிக்கும். பர் யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ருபீஸ் ஆகுது. அப்போ 5 யூனிட், சாரி 3 யூனிட் பிடிக்கும். 3 யூனிட்டுக்கு உங்களுக்கு 15 ருபீஸ் தான் கரண்ட் பில்லே ஆகும். சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா 5 hours. 5 hours charge போட்டிங்கன்னா
இந்த ஃபயர்லாம் எதுவும் அதெல்லாம் எதுவும்
அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. நம்ம யூஸ் பண்ணுறது LFP battery தான். ஸோ ஃபயர் ஆக்சிடென்டல் பர்பஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. நம்ம ஒரு டைம் சார்ஜ் போட்டோம்னா 150 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சு போய்க்கலாம். 150 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சுங்கிறது நீங்கள் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு கனெக்ட் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் 150 ருபீஸ்க்கு 300 ருபீஸ்க்கு பெட்ரோல் அடிக்கணும். ஆனால் நம்ம வந்து இதில் 15 ருபீஸ் தான் செலவே பண்ண போகிறோம். ஒரு 15 ரூபாய்க்கு நம்ம ஒரு டைம் எலக்ட்ரிசிட்டி பில் கட்டினோம் அப்படின்னா நம்ம வந்து 150 கிலோமீட்டர்ஸ் நம்ம போய்க்கலாம்.
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் இன்சூரன்ஸ் எல்லா வெஹிக்கிளுக்கும் பண்ணி கொடுக்குறோம். 1 இயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் வந்துடும். மீதி 4 இயர்ஸ்க்கு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்துடும். ஆர்டிஓ ஒர்க்ஸும் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். வெஹிக்கிள்ஸ் பார்த்துட்டோம். நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குது. நம்ம இப்போ இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வீரப்பம்பாளைய பிரிவு. இது இல்லாமல் ஈரோட்டில் 8 இடத்துல நம்ம ஷோரூம் இருக்குது. வீரப்பச்சத்திரம், சிவகிரி, கருங்கல்பாளையம், அந்தியூர், பெருந்துறை. அது இல்லாமல் கோயம்புத்தூரில் நான் 3 இடத்துல ஷோரூம் இருக்குங்க. கணபதி, ராமநாதபுரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர். மொத்தம் 3 இடத்துல நம்ம ஷோரூம் இருக்குது. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் நம்ம வெஹிக்கிள்ஸ் எடுத்துக்கலாம். 3 வெஹிக்கிள்ஸும் நம்ம எல்லா இடத்துலையும் கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா சர்வீஸும் எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லா பக்கம் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாருமே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இ வெஹிக்கிள்ஸை பொறுத்தளவுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிங்களான்னா அதோட ஃபீல் நம்ம பண்ண முடியும். வாங்க, எல்லா ஷோரூம் வாங்க. உங்களுக்கு நம்ம பெஸ்ட் ஆஃபர்ஸில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். Thank you so much.
Okay அன்பா, அப்படியே பிரதருக்கு பை சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.